வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கில் தலைப்பில் நம்ம தினசரி கற்கும் ஆர்வத்தை தூண்டுவதற்காக பல பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் உண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வினோதமான, நமக்கு தெரியாத, அதாவது எனக்கே தெரியாது, இப்போ தான் கற்றுக்கிட்டேன். ஸோ ஒரு வினோத பழக்கம், வினோத சடங்கு. அதாவது முதல் முதல் விமானியாக, அதாவது பைலட் ட்ரைனிங் முடிச்சுட்டு சோலோ ஃப்ளையிங்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்டர் இல்லாமல் தனியாக ஃப்ளைட்டை இயக்கி பறந்துட்டு கீழே இறங்குற பைலட்டோட சட்டையை அவரோட குரு டீச்சர் பைலட் ட்ரைனிங் கொடுத்தவர் கத்திரிக்கோலால் அவரோட பின்பக்கம் சட்டையை கட் பண்ணுவாராம். அந்த சட்டையே அந்த இன்ஸ்டியூட்டில் தொங்க விட்டுருப்பாங்களாம். இப்படி ஒரு வினோத சடங்கு. இது என்ன கொஞ்சம் பார்ப்போம். விமான பைலட்டுகளை உருவாக்கி வரும் அகாடமிகளுக்கு நீங்கள் சென்றிருந்தால் அங்கே சில பைட்ட பைலட்டுகள் பயிற்சி பள்ளிகளில் பலரது சட்டையின் பின்பகுதி கிழிந்து தொங்க விட்டப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். அவ்வாறு தொங்கிக் கொண்டிருக்கும் சட்டைகளின் பின்பகுதியில் பல்வேறு எழுத்துக்களையும் குறியீடுகளையும் நீங்கள் காண முடியும். சட்டையின் பின்பகுதியை மட்டும் ஏன் கிழித்து தொங்க விட்டுள்ளார்கள், அதில் என்ன எழுத்துக்கள், அதில் என்ன சிம்பிள்லாம் போட்டிருக்காங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா, பைலட்டுடைய சட்டையின் பின்பகுதியை கிழித்து தொங்க விடுவது என்பது நகைச்சுவைக்காக அல்ல, அலங்காரத்திற்காகவும் அல்ல. மாறாக மாணவர்களாக இருந்து பைலட்டுகளாக உருவெடுப்பவர்களை கௌரவிக்கும் வகையில் செய்யப்படும் ஒரு பாரம்பரியமான நடவடிக்கை தான் அது. அதாவது பைலட் பயிற்சி பெறும் மாணவர்கள் முதல் முறையாக விமானத்தை தனியாக இயக்கி பின்னர் அவர்களுடைய சட்டையின் பின்பகுதி கிழிக்கப்படும். பைலட்டாக உருவெடுக்கும் மாணவர்களின் சட்டையின் பின்பகுதியை அவர்களது வழிகாட்டி கைடு கிழிப்பார். இந்த பாரம்பரிய நடவடிக்கை நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். காரணம் கொஞ்சம் வியப்பாக இருக்கும். ஒவ்வொரு பைலட்டின் வாழ்க்கையிலும் விமானத்தை முதல் முறையாக தனியாக தனி இண்டிவிஜுவலாக இயக்குவது மிகப்பெரிய சாதனை தான். முதல் முறையாக விமானத்தை தனியாக இயக்கும்போது தங்களது வழிகாட்டியின் தலையிடுதல்கள் எதுவும் இல்லாமல் தாங்களே கற்றுக்கொண்ட அனைத்து விஷயங்களையும் அவர்கள் சுயமாகவே சிந்தித்து செயல்பட வேண்டும். விமான பயணத்திலே டேக் ஆஃப் செய்வதும் லேண்ட் செய்வதும் மிகவும் சவாலான விஷயங்கள். இதை நம்மில் பலருக்கு தெரிந்திருக்கும். இந்த விஷயங்கள் அனைத்தையும் வழிகாட்டியின் உதவிகள் இல்லாமல் மாணவர்கள் செய்ய வேண்டும். விமானத்தை தனியாக இயக்குவதற்கு தயாராகிவிட்டேன் என்று மாணவர்கள் காட்டும் தருணம் அது. விமானத்தை தனியாக இயக்குவது என்பது பைலட் லைசன்ஸ் பெறுவதற்கு முக்கியமான ஒரு பகுதி. எனவே முதல் முறையாக விமானத்தை தனியாக இயக்கும் போது அந்த முயற்சியில் வெற்றியடைய வேண்டும் என்பதில் புதிய பைலட்டுகள் மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் முதல் முறையாக விமானத்தை தனியாக இயக்கிய பின்பு நடக்கும் விஷயம்தான் நமக்கு ஆச்சரியம் உண்டாக்கும். முதல் முறையாக விமானத்தை தனியாக வெற்றிகரமாக இயக்கிவிட்டு வந்த பின்னர் புதிய பைலட்டுடைய சட்டையின் பின்பகுதியை அவரது வழிகாட்டி கத்திரிக்கோளால் கிழிப்பார். அதன் பின்னர் கிழிக்கப்பட்ட சட்டையின் புதிய பைலட்டின் பெயர் மற்றும் அவர் முதல் முறையாக இயக்கிய விமானத்தின் விவரங்கள் எழுதப்படும். அத்துடன் ரன்வே மற்றும் ஏர்போர்ட்டின் குறியீடுகள் அந்த சட்டையில் பதிப்பார்கள். இதனைத்தான் பைலட் பயிற்சி பள்ளியின் தங்கள் வளாகங்களில் கௌரவமாக தொங்க விடுகின்றனர். சட்டையின் பின்பகுதி கிழிக்கும் இந்த நிகழ்வு வழிகாட்டிகள் தங்கள் மாணவர்கள் மீது, அதாவது புதிய பைலட்டுகள் மீது வைக்கிற நம்பிக்கையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஹெட்செட்டுகள் மற்றும் ரேடியோ கம்யூனிகேஷன் ஆகியவை அறிமுகம் செய்யப்படுவதற்கு முன்பு, அதாவது மனிதர்கள் பறக்கத் தொடங்கிய ஆரம்ப நாட்களில் ஒன்றன் பின் ஒன்றாக உட்கார்ந்த நிலையில தான் பைலட் ட்ரைனிங் நடக்கும். ஃப்ரண்ட்டில் லேர்னிங் பைலட் உட்காந்துருப்பாங்க, பின்னாடி டீச்சிங் பைலட் உட்காந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட விமானங்கள் மாணவ பைலட்டுகள் வழிகாட்டிகள் பயிற்சி வழங்கும்போது அந்த விமானங்கள் முன்னே அமர்ந்திருக்க வழிகாட்டி பின்னால் அமர்ந்திருப்பார். தொடர்பு உபகரணங்கள் இல்லாத காரணத்தாலும் ஒன்றன் பின் ஒன்றாக அமரக்கூடிய இருக்கை அமைப்பு காரணமாகவும் மாணவ பைலட்டுகள் மற்றும் வழிகாட்டிகள் பேசிக்கொள்வது என்பது மிகவும் சவாலான ஒரு பெரிய விஷயம், சத்தமாக இருக்கிறதுனால. எனவே மாணவர்களுடைய தொடர்பு கொள்ள வேண்டுமென்றால் அவர்களுடைய சட்டையின் பின்பகுதியை வழிகாட்டிகள் பிடித்து இழுக்க வேண்டும். அதன் பின்னரே மாணவ பைலட்டுகளின் கவனம் தங்கள் பக்கம் திரும்பியதும் தேவையான ஆலோசனைகளை வழிகாட்டிகள் அவர்களுக்கு வழங்குவார்கள். ஆனால் மாணவ பைலட்டுகள் முதல் முறையாக விமானத்தை தனியாக இயக்கிய பின் இப்படியான ஒரு வழக்கம் சட்டையை கிழிப்பது வந்துள்ளது. நான் புதுசாக கற்றுக்கிட்டதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை புதுசு புதுசாக நம்ம கற்றுக்கிட்டு நம்மளோட சந்ததிகளுக்கு வ இளம் பருவத்தினருக்கு சொல்லிக் கொடுங்க. இது அவங்களுக்கு புது விஷயமா இருக்கிறதுனால அதை கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் பிறக்கும். அந்த மாதிரி படிக்கவும் சொல்லிக் கொடுங்க. நல்ல விஷயங்களை தேடி படிக்கிறது. இதை நம்ம மொபைலில் கூட இந்த காலத்தில் ரொம்ப ஈஸியாக தேடி நல்ல விஷயங்களை படிக்கலாம். அதை நோக்கி அவங்கள மொபைலை எடுக்காதன்னு சொல்லாமல் மொபைலை எடுத்து நல்ல விஷயங்களை பாருன்னு சொல்லி பழக்குங்க.